இன்றைக்கி ரெண்டு வகையான சாக்லேட் செய்யலாம். வேர்க்கடலை சாக்லேட், கேழ்வரகு சாக்லேட் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஹெல்தியான சாக்லேட்ஸ். ராகி மாவு வறுத்து எடுத்துக்குங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு வருங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வறுத்தா போதும், ரொம்ப நேரம் வறுக்க தேவையில்லை. இதோட ஹெல்தியான சாக்லேட் உங்களால் செய்ய முடியும்னா இந்த சேலஞ்சை அக்செப்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் தடவை விசிட் பண்ணுறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி பிடிச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ கடைசி வர பாருங்கள். உங்களுக்காக ரெண்டு ரெசிபிஸ் காத்துக்கிட்டு இருக்கு. ஒரு சின்ன பாத்திரம் வைங்க. இது பட்டர் வந்து மெல்ட் பண்ணுறதுக்காக கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொதிக்க வைங்க. இது டபுள் பாயில் தான் பண்ண போகிறோம். பட்டர் சேர்த்துக்குங்க. உருகுற வர வச்சிருங்க. பட்டர் உருக ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. பட்டர் ரெடி ஆயிடுச்சு. கேஸ் ஆஃப் பண்ணுங்க. ஒரு பவுல் எடுத்துக்குங்க. உருக்கி வச்ச பட்டர் சேர்த்துக்குங்க. தேன் சேர்த்துக்குங்க. தேன் இல்லை நாட்டு சர்க்கரை எது இருக்கோ சேர்த்துக்குங்க. நான் தேன் சேர்த்துக்கிறேன். கோகோ பவுடர் சேர்த்துக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குங்க. கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணுங்க. லிக்யூட் பதத்தில் இருக்கும். கொஞ்சம் அதிகமான லிக்யூட் பதத்தில், ஏன்னா ராகி மாவு சேர்க்க போகிறோம். ராகி மாவு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பார்த்து பண்ணுங்கள். அளவு கரெக்டாக தான் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. மொத்தமாக சேர்க்காதீங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்க, ரொம்ப லிக்யூடாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்காமல் பார்த்துக்கிங்க செய்யுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். மோல்டு எடுத்துக்கோங்க, சாக்லேட் மோல்டு. இல்லை நீங்கள் உருண்டை கூட பிடிச்சிக்கலாம். சாக்லேட் மோல்டில் ஃபில் பண்ணிக்கோங்க. சாக்லேட் பாரும் செஞ்சுக்கலாம். அதுக்கான மோல்டு இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்தியான, ஈஸியான, டேஸ்டியான கேழ்வரகு சாக்லேட் இது. இந்த மாதிரி பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. கடையில் வாங்க தேவையில்லை. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிபி செய்கிறக்கான இன்க்ரீடியன்ஸ் எண்ட் ஆஃப் the வீடியோவில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கங்க. தமிழ்லையும் இங்கிலீஷ்லேயும் கொடுத்துருக்கேன். அப்படியே ஃபுல்லாக ஃபில் பண்ணிக்கிட்டு நல்லா செட் பண்ணிடுங்க. அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். இன்னும் கொஞ்சம் லிக்யூடாக இருந்தால் கூட உங்களுக்கு வந்து நல்லா செட் ஆயிரும். நல்லா செட் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் சாக்லேட் வந்து ஃப்ரீஸ் பண்ணுங்கள். ஈஸியான டேஸ்டியான சாக்லேட் ரெடி ஆயிரும். ஃப்ரீஸ் பண்ண பிறகு எப்படி இருக்கு பாருங்கள். அப்படியே சர்வ் பண்ணுங்கள். செம்ம டேஸ்டியாக இருக்கும். இங்க பாருங்க, இது மோல்டில் உள்ளது. இது வந்து டிசைன்ஸ் இருக்கும் நிறையா. பசங்களுக்கு, குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா. வெளியில் போய் சாக்லேட் வாங்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளானது. ஒரு நாலு இன்க்ரீடியன்ஸ் வச்சு செய்ய போகிறீங்க. பட்டர், கோகோ பவுடர் வந்து உங்களுக்கு மார்க்கெட்டில் கிடச்சிரும், சூப்பர் மார்க்கெட்டில் கிடச்சிரும். நீங்கள் அப்படியே இது இல்லை ஆன்லைனில் கூட கிடச்சிரும் உங்களுக்கு. செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கூடவே உங்களுடைய ஃபேவரட் ரெசிபியும் கமெண்ட் பண்ணுங்கள்.
பாருங்க, சாக்லேட் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே கட் பண்ணுங்க, சர்வ் பண்ணுங்க. ஈஸியான சாக்லேட்ஸ். உங்களுக்காக இன்னும் ஒரு ரெசிபி இருக்குது, கண்டிப்பாக போயிடாதீங்க. வீடியோ கடைசி வரை பாருங்கள். இந்த ரெசிபி செய்யறதுக்கான இன்க்ரீடியன்ஸ் கொடுத்துருக்க பாருங்க. அடுத்த ரெசிபி பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை வச்சு எப்படி ஒரு சாக்லேட் செய்யறதுன்னு பார்க்கலாம். வேர்க்கடலையில் ஒரு சாக்லேட்டான்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு தான் இருக்கும் அது. ரொம்ப டேஸ்ட்டு அதிகம் நல்லா தான் இருக்கும். கேஸ் ஆன் பண்ணுங்க. வேர்க்கடலை வந்து வறுத்தெடுங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுங்க. ஜஸ்ட்டு என்ன மொறு மொறுன்னு இருந்தால் போதும். தோல் உரித்து எடுக்கிற அளவுக்கு இருந்தால் போதும். இதை வந்து ரொ வறுத்து வறுக்கையில் வந்து ரொம்ப மொறுமொறுன்னு இருக்கணும்னு அவசியம் இல்லை. கருப்பாகாமல் பார்த்து பதமாக லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்தெடுங்க. வேறு பாத்திரத்தில் மாற்றிக்குங்க. பாருங்கள், தோல் எப்படி உரியுது பாருங்கள். உள்ளே உள்ளது நல்லா வெள்ளையாக இருக்குது, வெளியில் வந்து ரொம்ப கருகலை. இதை அப்படியே தோல் உரித்து எடுத்துக்குங்க. ஆற விட்டு தோல் உரித்து எடுத்துக்குங்க. மிக்சர் ஜார் எடுத்துக்குங்க. தோல் உரித்து வேர்க்கடலையை சேர்த்து அரைச்சி எடுத்துக்குங்க. பொடி பண்ணிக்குங்க. வேர்க்கடலையை சேர்த்துக்குங்க. பொடி பண்ணி எடுத்துக்குங்க. ஒரு ப பவுல் எடுத்துக்குங்க. பட்டர் சேர்த்துக்குங்க. டார்க்கு கோகோ பவுடர் சேர்த்துக்குங்க. நான் வந்து இது ஆர்கானிக் கோகோ பவுடர் சேர்த்துருக்கேன். இது வந்து கலர் ரொம்ப டார்க்காக இருக்காது, லை மைல்டான இதாக தான் இருக்கும். நான் அன்க ஆல்கலைஸ்டு, எந்த கெமிக்கல்ஸுமே இல்லை. வெறும் சா கோகோ பீன்ஸ் வச்சு செஞ்சது தான். அரைச்சி வச்ச வேர்க்கடலை பொடியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கட்டிப்படாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கலாமல் பார்த்து பதமாக கிண்டி எடுங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வேர்க்கடலை வந்து நைஸாக அரைச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நல்லா பொடி பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மோல்டில் ஃபில் பண்ணுங்கள். அப்படியே ஒரு ஆஃப் அன் ஹவர் இதை வந்து நீங்கள் வச்சிங்கன்னா போதும். ஃப்ரீசரில் சாக்லேட் ரெடி ஆயிரும். அப்போவே நீங்கள் சர்வ் பண்ணலாம். இது ரூம் டெம்பரேச்சர் வச்சா மெல்ட் ஆகும். அதனால நீங்கள் வந்து ஃப்ரீ ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதம் வர வரும். ஏன்னா எல்லாம் வறுத்துட்டு தான் செய்கிறோம். அதனால வந்து கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். நீங்கள் ஃப்ரீசர்லேயே வச்சுக்கோங்க, இன்னும் லைஃப் இருக்கும் அதுக்கு. இந்த ரெசிபி பிடிச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கூடவே ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஈஸியான பீனட் சாக்லேட் ரெடி ஆயிருச்சு. பீனட் டார்க் சாக்லேட் இந்த ரெசிபி செய்யறதுக்கான இன்க்ரீடியன்ஸ் கொடுத்துருக்கேன் பாருங்கள். தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் கொடுத்துருக்கு, செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஈஸியான ஹெல்த்தியான டேஸ்டியான ரெசிபியுடன் சந்திக்கும் வரை பாய்.